வணக்கம் கண்ணு, திருச்சி மண்ணுங்க. நம்ம பதிவை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள், மிகவும் பயனுள்ளதாக இருக்குங்க. வாங்க, இன்றைய வகுப்பு செய்யுள் பகுதியில் அறநெறிச்சாரம் அப்படின்னு ஒரு பாடல் பார்க்க போகிறோம். இந்த பாடலினுடைய ஆசிரியர் முனைப்பாடியார். இவர் என்ன சொல்லியிருக்கிறார் பாடல் அப்படின்னு பார்க்கலாமா? வாங்க, நான் பாடுறேன், அதுக்கப்புறமேல் பொருள் சொல்கிறேன். தூயவாய் சொல்லாடல் வன்மையும் துன்பங்கள் ஆய பொழுதாற்றும் ஆற்றலும். தூயவாய் சொல்லாடல் வன்மையும் துன்பங்கள் ஆய பொழுதாற்றும் ஆற்றலும். காய்விடத்து காய்விடத்து வேற்றுமை கொண்டு ஆட மெய்மையும். காய்விடத்து வேற்றுமை கொண்டு ஆட மெய்மையும். இம்மூன்றும் சாற்றுங்கால் சாலத்தலை. இம்மூன்றும் சாற்றுங்கால் சாலத்தலை. முனைப்பாடியார் என்ன சொல்லியிருக்கிறார் அப்படின்னு பார்த்தோம்னா, அறநெறிச்சாரம் அப்படின்ற இந்த செய்யுள் பாடலில் தூயவாய் சொல்லாடல் அப்படின்னா தூய்மையான சொற்களை நாம் பேச வேண்டும். வன்மையும் துன்பங்கள் அப்படின்னா குற்றம் ஏற்படாத, துன்பம் இல்லாத தூய்மையான சொற்களை நாம் பேச வேண்டும். சரிங்களா? அடுத்தவர் மனம் புண்படும்படி நாம் ஒரு கடுமையான சொற்களை பேசக்கூடாது. தூயவாய் சொல்லாடல்னா தூய்மையான சொற்களை நாம் பிறருக்கு துன்பம் தராமல் பேச வேண்டும். அடுத்தது பாருங்க, ஆய பொழுதாற்றும் ஆற்றலும் அப்படின்னா ஒருத்தங்களுக்கு இப்போ கஷ்டம் வந்துருச்சு அப்படின்னு வச்சுக்கோங்களேன், நம்ம என்ன பண்ணணும்? மனம் தளராமல் ரொம்ப தைரியமாக இருக்கணும். ஐயையோ, நான் என்ன பண்ணுவேன், எனக்கு இப்படி ஒரு கஷ்டத்தை கடவுள் கொடுத்துட்டாரே அப்படி இப்படின்னு நம்ம என்ன பண்ணக்கூடாது, புலம்பாமல் அந்த துன்பங்களுக்கே துன்பம் கொடுக்கின்ற அளவு நம் நம்பிக்கையோடு இருக்கணும். நம் நம்பிக்கையோட எது வந்தாலும் பார்த்துக்கலாம், என்ன நடந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்ற ஒரு நம்பிக்கைக்கு பெயர் தான் மனம் தளராமல் இருக்கிறது. சரிங்களா? அடுத்தது பாருங்க, காய்விடத்து அப்படின்னா வெறுப்பவர் நம்மளை வெறுக்கிறாங்க இல்லையா, அதற்கு பெயர் தான் காய்விடத்து. வேற்றுமை கொண்டு ஆட மெய்மையும் அப்படின்னா இப்போ நம்மளை ஒருத்தவங்களுக்கு பிடிக்காம இருக்கும் இல்லைங்களா? இப்போ நம்ம ரெண்டு பேரும் சண்டை போட்டிருந்துருப்போம், நம்ம நண்பர்கள் ரெண்டு பேரும் சண்டை போட்டிருந்துருப்போம், அவங்களுக்கு நம்மளை பிடிக்காம இருக்கும். அப்போ நம்ம என்ன பண்ணக்கூடாது? அவங்க மேலே வெறுப்பை காட்டக்கூடாது. நமக்கு அவங்க கெடுதலே நினைத்தாலும் தீங்கு நினைத்தாலும் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா உண்மையான அன்போட அவங்கள்ட்ட நம்ம எப்போதும் எப்படி ஒரு பாசமாக நண்பர்களாக இருப்போமோ அதே மாதிரி தான் இருக்கணுமே தவிர அவர்கள்ட்ட என்ன பண்ணக்கூடாது அப்படின்னா நம்மளை வெறுக்கிறவங்கள்ட்ட, நம்மளை எனிமையாக நினைக்கிறவங்கள நம்ம ஒரு நாளும் வெறுக்கக்கூடாது. நம்ம எப்போதும் ஒரே மாதிரியான பாசத்தோடு தான் மற்றவங்கள்ட்ட பழகணும். அவங்க எப்படி வேணாலும் நம்மளை வெறுத்துட்டு போகட்டும், அதை பற்றி நமக்கு கவலையே இல்லை. ஆனால் நம்ம என்ன பண்ணணும்? யாரையும் வெறுக்காமல் எல்லாரிடமும் ஒரே மாதிரி அன்பு நிலை பாராட்ட வேணும். இந்த மூன்று பண்புகளும் இருந்தால் அதுதான் வாழ்க்கையில் ஒரு மிக உயர்ந்த பண்பாகும் அப்படின்னு இந்த ஆசிரியர் முனைப்பாடியார் சொல்கிறாரு. என்னென்ன அந்த மூன்று பண்பு? ஒன்றாவது பாருங்க, முதல்ல குற்றம் ஏற்படாமல் நம்ம பேசணும். மற்றவங்களுடைய மனசு வருத்தப்படாமல் நம்ம பேசுறது, குற்றம் ஏற்படாமல் பேசுறது. இரண்டாவது பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு கஷ்டம் வரும்போது நம்ம மனம் தளராமல் ரொம்ப ஒரு நம்பிக்கையோடு இருக்கிறது. அடுத்தது மூன்றாவது பாருங்க, நம்மளை ஒருத்தங்க வெறுத்தாலும் நம்ம அவங்கள வெறுக்கக்கூடாது. இந்த மூன்று பண்பும் தான் உயர்ந்த பண்பு அப்படின்னு அறநெறிச்சாரம் அப்படின்ற இந்த செய்யுள் பாடலில் முனைப்பாடியார் அப்படின்ற இந்த ஆசிரியர் சொல்லியிருக்கிறாரு. நீங்களும் வீட்டில் போய் படித்து பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த பாடல். சரிங்களா? இப்போ நம்ம பயிற்சிக்குள்ளே போகலாமா? கற்பவை கற்றபின் பாருங்க, உயர் பண்புகள் எவை எவை என எழுதுக அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. நம்ம என்ன பண்ணலாம்? எழுதணும். சரிங்களா? அடுத்தது வாங்க, படிப்போம் சிந்திப்போம்ல சரியான விடையை தெரிவு செய்து எழுதுகல. முதல் ஒன் பாருங்க, சொல்லாடல். இச்சொல்லை பிரித்து எழுத சொல்லியிருக்கிறாங்க. சொல்லாடல் அப்படின்னா சொல் கூட்டல் ஆடல், ஈ மூன்றாவதாக இருக்கு இல்லையா, அதை டிக் பண்ணிக்கோங்க. இரண்டாவது பாருங்க, பொழுதாற்றும். இச்சொல்லை பிரித்து எழுத சொல்லியிருக்கிறாங்க. பொழுதாற்றும்னா பொழுது கூட்டல் ஆற்றும். அப்போ இரண்டாவதாக இருக்குது பார்த்தீங்களா, நெடில் ஆ, அதை டிக் பண்ணிக்கோங்க. அடுத்தது மூன்றாவது பாருங்க, வேற்றுமை. இச்சொல்லுக்குரிய எதிர்ச்சொல் என்னன்னு கேட்டிருக்காங்க. வேற்றுமைனா ஒற்றுமை, கடைசியாக இருக்கு இல்லையா, அதை டிக் பண்ணிக்கோங்க. பண்ணிட்டீங்களா? அடுத்தது பாருங்க, பாடலில் இரண்டாம் எழுத்து ஒன்று போல் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்போ நம்ம என்ன எழுதணும் அப்படின்னா வன்மையும் துன்பங்கள், அது எழுதிருங்க. ரெண்டாம் எழுத்து ரெண்டும் ரெட்டை சுழின்னு வருது பார்த்தீங்களா, வன்மையும் துன்பங்கள். அடுத்தது பாருங்க, வேற்றுமை சாற்றுங்கால். இரண்டாவது எழுத்து இரு வருதா, வேற்றுமை சாற்றுங்கால், அது எழுதிருங்க. அப்புறம் அப்படியே கீழே வாங்க, வினாக்களுக்கு விடையளியில் நாம் பேசும்போது கடைபிடிக்க வேண்டிய பண்பு யாது அப்படின்னா, நாம் பேசும்போது குற்றம் ஏற்படாமல் பேசுவதே சிறந்த பண்பு ஆகும். சரிங்களா? அடுத்தது உயர்ந்த பண்புகளாக அறநெறிச்சாரம் குறிப்பிடுவது எவை அப்படின்னா அந்த 3 பண்புகள்: குற்றம் ஏற்படாமல் பேசுதல், துன்பங்கள் உண்டான போது மனம் தளராமல் இருத்தல், தம்மை வெறுப்பவரிடமும் அன்பு பாராட்டுதல். இவை மூன்றும் உயர்ந்த பண்புகளாகும் அப்படின்னு சொல்லி எழுதிருங்க. அடுத்தது பாருங்க, சிந்தனை வினால என்ன கொடுத்துருக்குறாங்க அப்படின்னா, புதிய மாணவர் ஒருவர் உங்கள் வகுப்பில் சேரும் போது, அதாவது புதிய மாணவர் ஒருவர் உங்கள் வகுப்பில் சேரும் போது நீங்களாகவே அவருக்கு உதவுவீர்களா? ஆம் எனில் எவ்வாறெல்லாம் உதவுவீர்கள்? அதாவது நம்ம வகுப்புக்கு இப்போ புதுசாக ஒரு ஸ்டூடெண்ட் வந்து வேறு ஒரு ஸ்கூல்லேருந்து நம்ம ஸ்கூலுக்கு வராங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம கிளாஸுக்கு வராங்க அப்படின்னா நம்ம அந்த ஸ்டூடெண்ட்டுகிட்ட எப்படி பழகுவோம்? ரொம்ப நண்பராக பழகணும். சரிங்களா? அந்த பையனுக்கு தேவையான உதவிகளெல்லாம் செய்து கொடுக்கணும். ஏன்னா அவன் புதுசாக வந்திருக்கிறாங்க இல்லையா? நம்ம ஸ்கூலுக்கும் நம்ம வகுப்புக்கும் புதுசாக வந்திருக்கிறாங்க. அந்த இடம் புதுசு, அந்த நண்பர்கள் புதுசு. அதனால் அந்த புது மாணவனுக்கு தேவையான உதவிகளை நாம் செஞ்சு தரணும். இந்த மாதிரி நிறைய வகுப்பில் நம்ம பேசலாம். சரிங்களா குட்டீஸ்? இன்றைய பாடல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சா? இந்த பதிவை உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணி விடுவீங்களா? பிடிச்சிருந்துச்சா? சரி, நம்ம மீண்டும் ஒரு வகுப்பில் சந்திக்கலாமா? சரிப்பா, மீண்டும் ஒரு வகுப்பில் சந்திக்கலாம். உங்கள் நண்பர்களுக்கும் இந்த பதிவை ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாழ்க வையகம். நன்றி குட்டீஸ், வணக்கம்.